மகாபெரியவாச்சரணம். திருமந்திரம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் உடனே வரக்கூடிய பேர் அவர் எழுதினது யார் அப்படின்னா திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி திருமூலரை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டுலேயுமே அவர் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தராக இருந்ததுனாலையும் என்னமோ தெரியல, அவர் எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறார். சரி, இது எப்படி, இதுக்காகலாம் என்ன ஆச்சு, எதுக்கு இந்த மூவாயிரம் வருஷத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, அவர் பாட்டு எழுதினார் நம்ம சொன்னோம், மூவாயிரம் பாடல் எழுதியிருக்காரு. சரிங்க, ஆனால் எப்படி எழுதினார்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வருஷத்துக்கு ஒரு பாடல், இந்த மாதிரி யாருமே செஞ்சது கிடையாதுங்க. அவங்க எத்தனை நாள் வாழ்ந்தார்களோ அதற்குள்ளே அவங்க நிறைய எழுதியிருப்பாங்க, இவ்வளவுதான் கணக்கே கிடையாது, அவ்வளவு எழுதியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு பாடல், ஆக மூவாயிரம் வருஷங்கள் மூவாயிரம் பாடல்கள். அதனால தானோ என்னமோ அவருடைய பாடல்களில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை தத்துவங்களும் இருக்கும். இந்த குண்டலினி சக்தியாகட்டும், எத்தனை யோக மார்க்கங்களாகட்டும், ஆழ்ந்த ரகசியங்கள் நிறைந்த தத்துவங்களாகட்டும், அனைத்துமே அதுக்குள்ள இருக்கும். ஏன்னா அவர் சித்தரும் கூட இல்லையா, நாயன்மாரும் கூட சித்தரும் கூட. அப்ப பக்திக்காக சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் போல தெரிந்தாலும் அந்த பக்திக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளுக்குள் அந்த சித்தருக்கே உரிய அந்த யோக ரகசியத்தையும் சொல்லிக் கொடுத்திருப்பார். இத்தனை விஷயங்களை செய்தால் மனிதனின் வாழ்வு செம்மையாக இருக்கும் என்ற ரகசியத்தையும் பொதிந்து வைத்திருப்பார். ஆனா நம்மளுக்கு எல்லாருக்குமே இது போன்ற பாடல்கள் இன்னும் நம்மளுக்கு பரிச்சயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த போன்ற ஞானம் இருப்பவர்களுக்கு வேணா திருமூலனுடைய திருமந்திரம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த திருமந்திரத்துக்குள்ள இத்தனை விஷயங்கள் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு இன்னும் அவருடைய அருள் வேண்டும். அந்த பகவானின் அருள் இருந்தால் மட்டும்தான் இத்தனை விஷயங்களையும் நம்மால் புரிந்து கொண்டு அந்த பாடல்களையும் நாம் படிக்கும் பாக்கியத்தை பெற முடியும். அதனால தானே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொன்னாங்க. அப்ப அவனுடைய அருள் இருந்தால்தான் இது போன்ற விஷயங்களை கூட நாம் கேட்க முடியும், படிக்க முடியும், நம் மனதில் ஏற்றுக்கொள்ளவும் முடியும். அப்ப நமக்கும் ஒரு காலம் இறைவன் வைத்திருப்பான். இதை நீ புரிந்து கொள்வதற்கு உனக்கு இப்பொழுது நேரம் வந்துவிட்டது என்று அந்த சாவியையும் கொடுத்து அந்த பொக்கிஷத்தையும் நமக்கு காண்பிப்பான். மகாபெரியவாச்சரணம்.